ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா மூக்கரட்டை கீரை கடையில் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு
தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா
100 பருப்பு போட்டிருக்கேன். ஸோ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை காரம் கம்மியாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கம்மியாகவும் போட்டுக்கலாம். இந்த கீரையை பார்த்தீங்கன்னா சீக்கிரமே செஞ்சிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்கிறேன். ஸோ இப்போ விசில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இதை வந்து ஊற வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய அடிக்கிறதுனால மஞ்சத்தூளும் உப்பும் போடலாம். வெறும் 10 மினிட்ஸ் மட்டும் வச்சுருங்க. 10 மினிட்ஸ் மேலே 15 மினிட்ஸ் கிட்ட வச்சுருந்தா கீரை வந்து ஒரு மாதிரி ஆகிடுது. காயாக இருந்தால் தாங்குது, ஆனால் கீரை வந்து 15 மினிட்ஸில் வந்து கொஞ்சம் ரொம்ப டல் ஆகிடுது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் 10 மினிட்ஸ் வைக்க சொல்கிறேன். விசில் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து வாஷ் பண்ண கீரையை வந்து சேர்த்துக்கலாம். விசில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே விசில் போதும், ஒரு விசிலில் நம்ம எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை வந்து விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிக்சியில் வந்து சும்மா ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துடலாம்.
தக்காளி மட்டும் தனியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மிக்சியில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் அரையாது, இது கொஞ்சம் ஸ்பீடாக அரைக்கணும், அதுக்காக தான். ஸோ இது வந்து மிக்சியில் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி தேவை அப்படின்னா நம்ம வந்துட்டு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து உங்களுக்கு அரைஞ்சிருச்சு. ஸோ நம்ம இதில் எடுத்துகிட்டு வந்துட்டு கொட்டிடலாம். இப்போ தக்காளி வந்து போட்டு போதும். ஸோ தக்காளி இது வரைக்கும் அரைஞ்சதே போதும். தக்காளியுமே நான் சேர்த்துக்கலாம். காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை, ஸோ தாளிச்சது வந்து இதில் கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மூக்கரட்டை கீரை வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.